Vethathiri மகரிஷி அவர்களின் 18வது வேள்வி தினமான இன்று மகரிஷி அவர்களின் ஆசை அருளுடன் உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய அருள்நிதி SKM Mayilanandan ஐயா அவர்களின் ஆதரவுடன் ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் புதிய இணையதளத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் அனைத்து விவரங்கள், நிகழ்வுகள் மற்றும் பயிற்சிகள் பற்றிய முழுமையான தகவல்களையும் ஒரு கிளிக் மூலம் உங்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம். ஆழியாறு அறிவு திருக்கோயில் நிகழ்வுகளில், பயிற்சிகளில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பும் நாட்கள் பற்றிய விவரங்களை எங்களோடு தொடர்பு கொண்டு அல்லது இணையதளத்தின் வாயிலாகவோ பதிவு செய்து அதற்குரிய கட்டணத்தையும் இணையதளத்தின் வாயிலாக செலுத்தலாம். வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் சரித்திரம், அறிவு திருக்கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து வசதிகள் அனைத்தும் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பானது. நவீன தொழில்நுட்ப உதவியினால் உங்களுடைய தகவல்கள், பரிவர்த்தனைகள் பாதுகாப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தை உங்களுடைய laptop, tablet, desktop, smart phone வாயிலாக பிரவுஸ் செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலக சமுதாய சேவா சங்கத்தின் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் இயக்குநரகம் குறுகிய காலத்தில் சிறப்பாக இந்த இணையதளத்தை வடிவமைத்து உங்களுக்கு வழங்கியுள்ளது. இந்த இணையதள வசதியை பயன்படுத்த உங்களை வேண்டுகிறோம்.
கடல் சூழ்ந்த நிலவுலக மக்களெல்லாம் கடமை உணர்ந்து ஆற்றி பெருவாழ்வு வாழ்க. ஏற்றம் பெற்று என்றென்றும் இனிது வாழ்க. ஏற்றம் பெற்று என்றென்றும் இனிது வாழ்க.